வணக்கம் நண்பர்களே. இது என்ன, இது ஒரு கப்பு. இந்த கப்பில் வந்து கொஞ்சம் வாட்டர் ஊற்றி அதில் என்ன பண்ணியிருக்கேன்னா நல்ல மிளகு போட்டு வச்சுருக்கேன். ஒரு சுத்தமான ரொம்ப நல்ல நல்ல மிளகு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது தான் இதை ஒரு சோதனையில் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணியிருக்கேன். ஆக்சுவலி இது என்ன அப்படின்னா நல்ல மிளகை ஒரு கப்பில் ஊற்றி போட்டு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம். நல்லா இந்த நல்ல நல்ல மிளகை பாருங்கள். அதில் கொஞ்சம் நல்ல மிளகு வந்து கீழே அடியில் தங்கி இருக்கு, கொஞ்சம் நல்ல மிளகு வந்து மிதந்துட்டு இருக்கு. அதாவது ஒரு நல்ல நல்ல மிளகு வந்து எப்போவுமே வந்து அது வந்து அடியில் தண்ணியோட அடியில் போய் தங்கிரும். அப்புறம் அதுக்கு வந்து நிறம் உண்டானா நிறம் கிடையாது. அதுவே வந்து ஒரு கலப்படம். அந்த நல்ல மிளகுல என்ன மாதிரி கலப்படம் செய்யலாம் அப்படின்னா, பப்பாளி விதையை சேர்த்துருப்பாங்க. அப்புறமாட்டு இந்த ஊட்டச்சத்துக்கள் எல்லாம் உறிஞ்சப்பட்ட நல்ல மிளகு, அதாவது அதில் இருக்கக்கூடிய எண்ணெயெல்லாம் பிரிச்சுட்டு பேலன்ஸ் இருக்க சக்கையை இந்த நல்ல மிளகுல மிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரிப்பட்ட கலப்படங்களை பண்ணுறாங்க. ஸோ இப்போ இந்த மேலே மிதக்கிறது வந்து ஒன்று பப்பாளி விதை இல்லது அது ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்ட நல்ல மிளகு சக்கை அப்படின்னு சொல்லலாம். அடியில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல நல்ல மிளகு. அப்புறமா வந்து நீங்கள் இந்த வாட்டர் பாருங்க, அது வந்து லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. அதாவது இந்த நல்ல மிளகு வந்து ரொம்ப நல்ல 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 மிளகு வந்து கலர் சேஞ்ச் ஆகாது. ஆனால் இந்த வாட்டர் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. அதாவது இதில் சாயம் பூசி இருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த சோதனையை நீங்களும் வீட்டில் பண்ணி பாருங்க. எது வந்து நல்ல நல்ல மிளகு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லை மக்களே, ஒரு விஷயத்த யோசிங்க. இப்போ நம்மளுடைய முன்னோர்கள் வந்து ஆரோக்கியமாக வாழ்ந்தாங்கன்னா அவங்களுடைய ஃபுட் ஹேபிட்டை இன்னைக்கு நம்ம எவ்வளவுதான் எக்ஸசைஸ் பண்ணாலும் எந்த மாதிரி ஃபுட் ஹேபிட்டை கடைபிடிச்சாலும் அதில் சேர்த்திருக்கக்கூடிய பொருட்களே விஷம் அப்படிங்கிற போது அது எந்த மாதிரி விளைவை நமக்கு ஏற்படுத்தும் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. Thank you.